அண்ணாதுரை, கருணாநிதி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க மாபெரும் தலைவர்னு போட்டுட்டு பிச்சைக்கார பையன் சொல்றது வந்து சரியானதா இருக்கும்.
பிச்சைக்கார பையன்
நீங்க சொல்லிருக்கீங்க, வீடியோல இருக்குது, பிச்சைக்கார பையன் அண்ணாதுரை பெரிய இவங்க எல்லாம் படிக்க வச்சாங்க நம்மள அப்படின்னு கேக்குறீங்க.
சாச்சா, அப்படி சொல்லியிருக்க மாட்டேன். படிக்க வச்சேன்னு சொல்றதுல படிக்க வச்ச தலைவன் காமராஜ், குடிக்க வச்ச தலைவர்கள் தான் இவர்கள். அது வந்து இவங்க பெருமை.
என்ன டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளுடைய பிள்ளைகள்டா. இந்த பிச்சைக்கார பிள்ளை, இந்த அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பார்த்து வந்த பையன் அப்படி வந்தானா?
நீ எம்ஜிஆர் சாதி கேட்டிருந்தா ஒரு வார்டு கவுன்சிலர் ஆயிருப்பார் அவரு.
நான் பிறந்ததுல இருந்து பாக்குறேன் கருணாநிதி இப்படியே இருக்கிறார். எம்ஜிஆர் எல்லாரும் சாக வேணாம்னு வேணாங்கி செத்து போயிட்டார். எல்லாரும் எப்படா சாவார்னு இருக்கிறாங்க, சாக.
35 ஆண்டுகளாக ஒரு பிராமண பெண் இந்த கட்சிக்கு தலைவியா இருந்து செத்து போச்சு. திராவிட சுடுகாட்டுல 3 பேர் படுத்திருக்காங்க, ஒரு பொம்பளையும் படுத்திருக்கு.
நீ மராட்டிய, நீ பச்சை தமிழ் என்ன அர்த்தம் தெரியுமில? 50 வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா யாரோ பாம்பேக்கு போக்குவரத்துமா இருந்துக்க, உங்க ஆத்தா கூட ஒண்ணு உன் ஆத்தா தப்பு செஞ்சுக்கணும், இல்ல தாத்தா தப்பு செஞ்சுக்கணும். அதானே
கிங்கா கிங் மேக்கரான அவர் கிங்கும் இல்ல கிங் மேக்கரும் இல்ல, அவர் ஒரு ஜோக்கர்.
ஆற்றில் தண்ணி வரலைன்னா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைன்னா, எந்த ஆறுல தண்ணி வரலைன்னா என்ன? டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும்.
மயிர அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். அந்த முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க.
விஜயகாந்த் நாட்டை கொடுத்துட்டு கையை நிக்கிறதுக்கான நாங்க இருக்கிறோம்.
கபடி டீமுக்கு கூட இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குளிச்சு சாக வேண்டியது.
எவனே தெரியாது, ராஜீவ் காந்தி எவனே தெரியாது. போடா போடா வாபஸ். ஏய் இபிஎஸ் பாத்துக்க. போடா கருணாநிதி, போடா சோனியா மகனே.
விட்டு கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காரா உங்க ஆத்தா? உம்மா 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 சங்க அறுத்து போட்டுருவோம். சங்க எந்த மராட்டிய மண்ணில் பிழைச்ச பிரதேச நாய், கர்நாடகாவில் பிறந்த நாய் தமிழ்நாட்டில் வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். வேற மொத்த சங்க போடுவோம், மொத்த சங்க போடுவோம், மொத்த சங்க போடுவோம்.
எதிர்பார்க்க முடியும்.
உன் மருமகன் தனுசு ஒரு பொண்டாட்டி கட்டாம ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி புறம் கட்டி அமலாபால் தாலி வந்து அத்தனை போய் தாலி அறுத்துக்கிட்டு இருக்கான். அந்த கண்டிக்க வக்கில்ல. உன் மகன் சௌந்தர்யா கல்யாணம் கொடுத்த பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல. அதை கண்டிக்க வக்கில்ல உனக்கு. உன் மகன் மூத்த மருமக ஐஸ்வர்யாவுக்கு பிறந்த பிள்ளை யாருன்னு எங்க அண்ணன் சிம்பு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா உன் ஒட்டுமொத்த குடும்பம் நாண்டுகிட்டு தானே சாகணும், நாண்டுகிட்டு சாகணும்னா. கல்யாணம் முடிஞ்சு 6 மாசத்துல பிள்ளை பத்து உன் மகன்.
நம்ம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறி.
பொழுதுபோக்குக்கு போரிட்டு இருந்திருக்கான் நம்ம பாட்டன் அருண்மொழி சோழனும் அவன் மகனும். போய் நாட்டை வென்றுட்டு அங்க கொடியேற்றிட்டு நம்மளை குடியேற்றிருந்தா உலகம் என்னது? இந்த பைத்தியக்கார பயிலுங்க அங்க போய் கொடியேற்ற வேண்டியது. அந்த பொண்ணு நீ என்னப்பா அருண்மொழி சோழா, நீயே நாட்டாளு சீச்சி பட. ஏய் நீ ஆண்டுட்டு நீ ஆண்டுக, கப்பத்தை கட்டி விடு. பொழுதுபோக்கு போரிட்டு இருந்திருக்கான்.
கல்லூண்ணாமே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை புலால் உண்ணாமே கூட தான் பாடிட்டு போனான்.
இதுக்கப்புறம் நீங்க என்னங்கன்னா பிச்சை.